ஆமாம்.
நூறு குட்டி வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டிக்கு ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கணக்குல கிடைக்குமா அண்ணாச்சி லாபம்?
ம் ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா மேலே கிடைக்கும். நூறு குட்டி வளர்த்தா.
அதுதான் உங்க கணக்கா இருக்கு.
ஆமாம், ஒரு குட்டி.
நூறு குட்டி வளர்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம்.
ஆமாம். இந்த குட்டி வாங்கி இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது. இது நான் வாங்கும்போது ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ நம்ம கொடுக்கணுன்னா இன்னொரு ஒரு மாதம் கழிச்சாச்சுன்னா பதினஞ்சாயிரத்துக்கு விற்கணும்.
இந்த நூறு குட்டிகளுக்கு எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க?
ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான்.
உண்மைதானா? ஒரே ஆள் செய்ய முடியுமா?
எட்டயபுரம் சந்தையில் கிடைக்கும். இந்த மாதிரி குறிப்பிட்ட இதுல தான் கிடைக்கும்.
சரி, இந்த கொடியாடுகளை கால் போட்டு தான் மேயும்பாங்க.
ரெடியா
கால் போட்டு மேயக்கூடிய நீங்க ஒண்ணுமே செஞ்சு கொடுக்கலையா?
நாங்கள் மேய்க்கே விடுறது இல்லையே, மேய்க்க விடுறதே இல்லையே. இங்கே வச்சே தான் இருக்கு.
மேயாம இவ்வளவு வளர்த்தி வளருமா?
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டநத்தம் கிராமம், ஒட்டநத்தம் ஆட்டுப்பண்ணை.
உங்களை போன்ற ஆரம்ப நிலை பண்ணையாளர்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கு, என்னென்ன கஷ்டங்கள்லாம் நீங்க சந்திச்சீங்க?
என்னென்ன கஷ்டங்கள்னா, நான் ஆரம்பத்தில் இப்போ வாங்கினது வந்து மழை காலத்தில் வாங்கினேன். அதில் ஒரு நாலஞ்சு குட்டி இறந்து போச்சு. அது எனக்கு ஒரு பெரிய நஷ்டம்.
அப்ப மழை காலத்துல வாங்கக்கூடாது.
அப்புறம் வாங்கக்கூடாது, இதுதான் இதில் உள்ள மெயின் பாயிண்ட்டு.
ஆ, ஒண்ணு.
அப்புறம் வாங்குகிற குட்டி கொஞ்சமாவது பெரிய லெவலில் வாங்கணும்.
ஆ ம்
சின்ன குட்டி ஒரு மூணு மாதத்த குட்டிக்கு மேலே தான் வாங்கணும்.
எத்தனை மாசம் குட்டியா வாங்கணும்னு சொல்றீங்க?
அதுக்கிடையில் வாங்கணும்னா அது நஷ்டம்தான்.
இதுல காட்டுங்க, இந்த இது மாதிரி குட்டியா?
இதை விட இன்னும் கொஞ்சம் சிறுசாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப சிறுசாக இருந்துடக்கூடாது. இருந்தால் அது நமக்கு பிரயோஜனப்படாது.
என்ன காரணம்னு சொல்றீங்க?
காரணம்னா சின்ன குட்டியாக இருக்கும்போது அதுக்கு நோய் வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தான் நோய் எதிர்ப்பு சக்தியே வரும் அதுக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம சின்ன குட்டியை வாங்கிட்டு வந்தோம்னா அது ரொம்ப கஷ்டப்படணும். இப்படி ஒரு நாலஞ்சு குட்டி செத்து போச்சுனாலே அது ஒரு நஷ்டம் தானே.
நம்ம ஆரம்பத்துல செத்து போச்சுன்னா அதுவும் பயமாயிரும், வளர்க்க முடியுமா முடியாதான்னு ஒரு சார்.
ஆ பயமாயிரும். இப்படி இப்படியெல்லாம் ஆச்சு ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் ஓரளவு லாபம் இருக்குது.
ம் ம்
ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு சம்பளம் கிடைக்கிற அளவுக்கு போக இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கிற அளவுக்கு உள்ள லாபம் இருக்குது.
இதுல எத்தனை குட்டிகள் இருக்கு அண்ணாச்சி? கிடா குட்டிகள்.
இப்போ நூறு குட்டி நம்ம வாங்கினது வாங்கினதுல விற்றது ஒரு பத்து முப்பத்தஞ்சு குட்டி நாற்பது குட்டி பக்கம் விற்றுருக்கோம்.
ஆ
அது போக மீதி இப்போ இருக்குது. இனிமேல் மழை காலத்தில் இது எல்லாத்தையும் விற்கிறதுக்கு தான் பார்க்கணும். மழை காலத்தில் இனிமேல் வாங்க மாட்டோம். வாங்கினால் பராமரிப்பு ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கு என்னென்னா ஷெட்டெல்லாம் பெரிய லெவலில் போடணும், ஃப்ரீயாக லாந்துற அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த குட்டி வளர்ச்சி அடையும். இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும், நமக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது.
அண்ணாச்சி, இது எல்லாம் என்ன ரகங்கள்? ஏன் இந்த ரகங்களை தேர்ந்தெடுத்தீங்க?
இது வந்து அப்படி கேளுங்க, இது வந்து ஒரிஜினல் ஆடு, வெள்ளாடு.
ஆ
இது போக இன்னும் ரெண்டு வகை இருக்குது.
ம்
காது நீளமாக உள்ளது, அதில் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்
இது போக இன்னொரு ஐட்டங்க இருக்குது, வளர்ப்பு ஆடுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அது வந்து கறி இப்போ ஈஸியாக இப்போ கூட நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு கூட கறி கொடுப்பாங்க. அதுவும் அதே மாதிரி தான், பிராய்லர் கோழி மாதிரி அது.
ம்
இது வந்து ஒரிஜினல் நாட்டாடு. இது வந்து உங்களுக்கு சாத்தூருக்கு தெற்க மட்டும்தான் இருக்குமே தவிர கொடியாடு கொடியாடு ஆ அந்த மாதிரி நாட்டாடு நல்லா இருக்கும்.
கொடியாடு, வேலையாடு, காலை போட்டு மேயும், வளர்ச்சி நல்லா இருக்கும்.
மற்றபடி உள்ளதெல்லாம் ரொம்ப கட்டையாகவே இருக்கும். அது பெரிய லெவலில் லாபம் கிடைக்காது நமக்கு.
இது உயிரிடல் எத்தனை கிலோ வரைக்கும் வரும் அண்ணாஜி வளர்ச்சி?
இது இது உயிரிட அறுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும்.
அறுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் வளர்க்கலாம்.
உண்மையாவா?
அறுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் கேரண்டியாக வளர்க்கலாம் இருக்கு.
உங்க ஏரியால இருக்கா?
ஆனால் அந்த அவ்வளவு தூரம் நம்ம வளர்த்தோம்னா நமக்கு பிரயோஜனப்படாது.
நீங்க எத்தனை கிலோ வரைக்கும் வளர்ப்பீங்க?
நான் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ தான், அதுக்கு மேலெல்லாம் விட மாட்டோம். அதுக்கு அதுக்கு மேலே வளர்ச்சி வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
என்ன காரணம்? ஓ
அதனால தான் அந்த முப்பத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ அதில் தட்டி விட்டுறது.
ம் அப்ப எத்தனை மாசம் குட்டியா வாங்குவீங்க? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? பிளானு?
ஒரு ஒரு மூணு மாதம் குட்டியாக வாங்குவோம்.
ம்
ஒரு நாங்கள் ஒரு மூணு மாதம் வளர்ப்போம்.
ம்
வளர்க்கும்போது ஒரு முப்பது கிலோவுக்கு வந்துடும். அதாவது நாங்கள் போடுற ஃபுட்டு அப்படி, இறை தீவனம்.
தீவனம் இல்ல, வெள்ளாடுன்னா ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் வளர்க்கணும்னு சொல்லுதாங்களா? செம்மறி தான் அப்படி வளர்க்கலாம்.
இல்லை இல்லை, அது சரிதான் நீங்கள் சொல்கிறது. காட்டில் மேய்ஞ்சிட்டு வர்ற ஆட்டுக்கு தான் அந்த மாதிரி. காட்டில் மேய்ஞ்சிட்டு வீட்டில் வந்து கழனி தண்ணியை குடிச்சிட்டு இது மேயருக்கு மேயறதுக்கே போகாது.
இது மேய போகாதா?
இந்த இந்த சரௌண்டிங்குள்ளே தான் இருக்கும்.
ஓ, தீவனம் கை தீவனம் அடர் தீவனம் போட்டு தான் வளர்க்கீங்க.
கை ஃபுல்லாக அடர் தீவனம் போட்டு தான் வளர்க்கு. காலையில் அதுக்கு உளுந்தங்குருணை, பட்டாணி தொலி, அப்புறம் கொண்டக்கடலை தொலி, கோதுமை, சீனி அவரை போட்டு இந்த மாதிரி ஐட்டமாக காலையில் போட்டு விட்றது.
ம் ம்
மத்தியானத்துக்கு வந்து வெளியில் இந்த பக்கம் பற்றி விட்டுட்டு கடலை செண்டு போட்டுருவோம் ட்ரையில்.
ம் கடலை இருக்கு.
ஆமாம், கடலை செண்டு கிட்டத்தட்ட ஆமாம் அறுபத்தையாயிரம் ரூபா கொடுத்து வாங்கி வச்சிருக்கு.
கடலை என்ன இருக்குன்னா அந்த ப்ளூ கலர் தார்பாயில் வச்சிருக்கீங்க.
இதை பகல் சாப்பாட்டுக்கு இதை போட்டுறது.
மத்தியானம்,
ஆமாம், பகல் சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு கிடக்கும்.
அப்புறம் இரவு
இரவு கொடுக்குற தீவனம் தான் பாண்டிச்சேரியிலேருந்து இந்த பியருக்கு ரெடி பண்ணுறாங்கல்ல, அதில் உள்ள வேஸ்ட்டு இந்த இது கொடுக்குறோம்.
ஓ
அதில் வந்து கோதுமை, மக்காச்சோளம் எல்லாம் கலந்து வேக வச்சு அதை உப்புமா மாதிரி ரெடி பண்ணி தர்றாங்க.
எல்லாம் கலந்துருக்காங்க. ஆ அது சாப்பிடுதா அந்த குட்டிகள்?
நல்லா சாப்பிடுது. எப்படி பார்த்தாலும்
அது வாங்கினா எவ்வளவு நாளைக்கு வச்சுக்கிடலாம் அந்த தீவனத்தை?
அது ஒரு மாதம் வரைக்கும் ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது.
எவ்வளவு நாளைக்கு கெட்டு போகாது?
அது வந்து ஒரு சாக்கை உழைச்சிட்டோம்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான். உழைக்காம இருக்கிற வரைக்கும் ஒரு மாதத்து வரைக்கும் தாக்கு பிடிக்கும்.
சரி, இந்த பண்ணை வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு பண்ணைகளை போய் பார்த்தீங்க? உங்களோட அனுபவம் எப்படி?
இந்த பண்ணை வைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு காட்டில் ஆட்டு மே ஆடு மேய்ச்சி பழக்கம் உண்டு. அப்போ நம்ம நம்மளும் இந்த மாதிரி பண்ணையாவே வைக்கலாமே அப்படிங்கிறதுக்காக வேண்டிட்டு போய் சாத்தான்குளம் அங்கே இங்கெல்லாம் போய் பார்த்து அவங்கள்ட்ட விவரத்தை கேட்டு அப்புறம் தான் ஆரம்பித்தோம்.
இது அனுபவம் இல்லாம செய்ய முடியாதுல்ல அந்த தொழில்.
ஆமாம், ஆடு வளர்ப்பு அனுபவம் என்கிட்ட இருக்குது சின்ன வயசுலேருந்தே. சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஆடுகள் இந்த ஆ மேய்ச்சல் முறையில் வளர்த்தோம்.
மேய்ச்சல் முறையில் வளர்த்துருப்பீங்க. ஆ
இது போக கம்மியாக இப்போ தான் பெரிய லெவலில் நூறு இரநூறு போட்டு வளர்க்கணுங்கிற ஒரு ஆசை வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரையும் போய் விசாரிச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்கோம்.
ஆ
ஒரு நூறு ஆடு வச்சிருந்தோம். இன்னும் எனக்கு ஐநூறு ஆடு போடணுங்கிற ஆசை இருக்குது. இதில் ஓரளவு நமக்கு சம்பளம் கிடைக்கல, அப்புறம் நம்ம ஏன் இன்னொரு ஆள்கிட்ட போய் கையீட்டிட்டு நிற்கணும்?
சரி, என்னாச்சு? ஐநூறு ஆடுகள், அதுக்குள்ள இட வசதிகள், மழை காலத்துக்கு பரன்மா ஏதாவது போடணும், நிறைய.
அதுக்கு இட வசதி கண்டிப்பாக. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் உள்ள இடத்த வாங்கி அங்கே ஏகமாக நடமாட விட்டாலே போதும். பரன் மாதிரிங்கும் போது கொஞ்சம் இந்த இருக்குல்ல, இப்போ இதில் கொஞ்சம் பந்தல் மாதிரி போட்டாலே போதும்.
ஆ, இது உங்களுக்கு சொந்த இடமா இல்லைன்னா லீஸுக்கு வாடகைக்கு?
லீஸ் லீஸுக்கு தான் வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ ஆனாச்சு வருஷத்துக்கு எவ்வளோ கேட்குறாங்க லீஸுக்குன்னு?
இது வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா.
எவ்வளோ இடம் மொத்தம் இதில் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது?
இது ஒன்று ஒரு ஒரு ஏக்கரு.
இதில் வந்து தீவனம் ஏதாவது போட்டிருக்கீங்களா இல்லையா?
இல்லை, தீவனம்லாம் விலைக்கு வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுலாம். வேறு தோட்டத்துலேருந்து வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
நீங்கள் தீவனம் உற்பத்தி பண்ணுத?
பண்ணலை, இனிமே தான் பண்ணணும்.
ஆ சரி அண்ணாச்சி, இந்த ஆடுகளை பசும் தீவனம் இல்லாமல் வளர்க்க முடியாதுன்னு சொல்லி ஒரு காலத்தில் சொல்லிகிட்டே இருந்தாங்க.
அது தவறான செயல். வளர்க்கலாம் பசும் தீவனம் இல்லாமல்
பசு தீவனம் கொடுத்தாதான் நினைச்சு வளரும் ஆடு அப்படிம்பாங்க, வேற எதுவும் கொடுத்து வளர்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
அது அதுக்கு தான் காலையில் இந்த கா உளுந்தம் போட்டு இதெல்லாம் போடுறோம்.
ஆ
நைட் ஆனால் இந்த பியர் கம்பெனியில் உள்ள அந்த வேஸ்ட்டு அதெல்லாம் போடுறோம். கடலை சண்டு போடுறோம்.
ம் சரி, இந்த கொடி ஆடுகளை கால் போட்டு தான் மேயும்பாங்க.
தண்ணி ரெடியாக
கால் போட்டு மேயக்கூடிய நீங்கள் ஒன்றுமே செஞ்சு கொடுக்கலையா?
நாங்கள் மேய்க்கே விடுறது இல்லையே, மேய்க்க விடுறதே இல்லையே. இங்கே வச்சே தான்
மேயாம இவ்வளவு வளர்த்தி வளரும் வளரும் அது.
மேய்ஞ்சா தான் வளராது. மேய்ஞ்சா உங்களுக்கு இந்த இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடாது. அது இப்போ இதுக்கு கத்திரிக்காய் வெட்டி வச்சு பாருங்க, ஆ அதுதான் பெஸ்ட்டு.
அண்ணாச்சி பழைய காலத்துல வெறும் மேய்ச்சல்லே தான் வளர்த்தாங்க, அதுவும் ஆடுகள் தான். ஆனா காலம் மாறுதோ
இப்போ நமக்கு ஆ காலம் மாறுது. ரெண்டாவது இப்போ நமக்கு குயிக்காக வேணுங்கன்னு நினைக்கும் போது இதுதான் பெஸ்ட்டு. இப்போ இது மூணு மாதத்துல விற்கிறதுக்கு ரெடி ஆயிரும்.
அப்படியா? மூணு மாசம் நாலு மாசத்துல ரெடி ஆயிரும்.
ஆமாம், ரெடி ஆயிரும். காட்டு மேய்ச்சல் வந்து ஒரு வருஷம் ஆகும். இதே அமௌண்ட்டுக்கு விற்கணும்னா ஒரு வருஷம் ஆயிரும்.
அப்ப இனிமே வருங்காலம் ஃபுல்லாவே பச்சை தீவனமே கொடுக்க மாட்டாங்களா ஆடுகளுக்கு? அதுதான் இதா இருக்குமா?
அப்படி சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாரும் ஒருத்தரும் ஆடு வளர்க்க மாட்டாங்கன்னுலாம் சொல்லிட முடியாது. வளர்க்குறவங்க வளர்ப்பாங்க.
ஏன்னா இப்படி குறைஞ்ச இடத்துல நீங்க ஐநூறு குட்டி ஆயிரம் குட்டி வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்
ஆமா, அப்படி மேய்ச்சல் முறையில வளர்த்தா ஐநூறு குட்டிக்கு எவ்வளோ இடம் தேவை, எவ்வளோ எத்தனை பேர் எண்ணி மேய்க்கிறதுக்கு எத்தனை எண்ணிக்கை ஆட்கள் தேவை.
ஆமாம், பெருவாரியா நம்ம நம்ம பெருவாரியா பண்றோம். மேய்க்கிறதுக்கே போகாது. மேய்க்கிறதுக்கு போனா தான் ஆள் தேவை.
அந்த ப்ராசஸே இனிமே இல்லை அவங்ககிட்ட.
இங்க ஆமாம், இங்கே தொழு கிளீன் பண்ணணும், இங்கே அவுத்து விடணும், ஏற போடணும், கரெக்டாக டைமுக்கு பராமரிக்கணும், அவ்வளோ. அது மட்டும்தான். மேய்க்கிறது காட்டுக்கெல்லாம் போகாது. இது இல்லை, காட்டுக்கு போயிடுச்சுனாலே இந்த ஆடுகள் மெலிய ஆரம்பிச்சிடும். நம்ம போடுற ஃபுட்டுக்கு இந்த ஆடு காட்டில் நின்று மேயாது, இளைப்பு வரும் அதுக்கு.
அண்ணாச்சி, இது ஒரிஜினல் கொடி ஆடு தானே? ஏற்கனவே ஏற்கனவே வெயில்ல வளர்ந்த ஆடுகள் தானே.
ஒரிஜினல் கொடி ஆடு, அதை நம்ம மாற்றிட்டோம்ல.
அதை போய் நீங்க மாடு மாதிரி சொல்றீங்க. மாடு வெயில்ல விட்டா மே
அப்படி இல்லை, நம்ம கொடுக்குற ஃபுட்டு அப்படி இல்லை. கொடுக்குற இறை அது காட்டில் நின்று மேயக்கூடிய தன்மை இல்லாத இறைகள். கொடி ஆடுங்கிறது சரிதான், நீங்க சொல்றது கரெக்டாக. வேலையில போய் காலை போட்டு வளைச்சி அதுவா திங்கும், அதுதான் திங்கும்.
மேயும் நல்லா. ஆ
அதை
ஆமா, அந்த ரகம் தானே இது எல்லாமே.
அந்த ரகம்தான். அதை நம்ம மாத்திட்டோம்ல. நம்ம கொண்டு வந்து நீ அப்படியெல்லாம் கால் போட வேண்டாங்கிற மாதிரி மாற்றி வச்சிருக்கிறோம்ல.
அப்படி மாத்தினாதான் எண்ணிக்கையை கூட்டலாம்.
அதனால எண்ணிக்கையை கூட்டலாம். காட்டில் வளர்த்தோம்னா இந்த ஆட்டை
எத்தனை எண்ணிக்கை வரைக்கும் நீங்க மேய்ச்சல்ல கொண்டு போனா எத்தனை எண்ணிக்கை வரை ஒரு ஆள் கொண்டு போக முடியும் மேக்சிமம்?
மேக்சிமம் வெள்ளாடு வந்து ஒரு நூறு குட்டியை கொண்டு வரதே பெரிய விஷயம் ஒரு ஆள்.
அது நூறே மிலிட்ரி மாதிரி ஓட வேண்டி இருக்குமா? நூறு
ஆமாம், நூறு குட்டியை மேய்க்கிறதே கஷ்டம்னு சொன்னேன்.
மிலிட்ரியார ஓடணுமே ஓடுமே, நூறு திசையில இழுக்கும்.
ஆமாம், நாலு நாலாதிக்கும் போகும். செம்பரி ஆடு அப்படி கிடையாது, ஒரே முகமாக போய்கிட்டு இருக்கும். அது முந்நூறு நானூறு வரைக்கும் ஒரு ஆள் பார்க்கலாம்.
ஆனா அது கருப்பு குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
கருப்பு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
கருப்பு வரும் என்ன லாபம்னு சொன்னால் மற்ற ஆட்டை விட கருப்புக்கு கூட ஆயிரம் ரூபா விலை சொல்லலாம். ஏன்னா அந்த கருப்பு கிடைக்காது, அறுதி.
கோயில் குளத்துக்கு மக்கள் விரும்பி வாங்குவாங்க.
கோயில் வளத்துக்கு விரும்பி வாங்குவாங்க. அது இந்த கருப்புசாமிக்கு அந்த தெய்வத்துகளுக்கெல்லாம் கருப்பு குட்டி தான் பெஸ்ட்டு. அதனால அந்த குட்டிக்கு ஒரு ஆயிரம் ரூபா கறி எடை போக எக்ஸ்ட்ரா ஆயிரம் ரூபா சொல்லி நம்ம கேட்டு வாங்கலாம். அவங்க தந்திரம் செய்வாங்க.
அந்த கலருக்கு.
ஆமாம், அந்த கலருக்கு அவங்களா பார்த்து பிடிக்க வரும்போது அவங்களா பார்த்து விலையை நிர்ணயிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி அண்ணாச்சி, இது எல்லாம் உடை அடிச்சாச்சா அடிக்கலையா?
இது உடை அடித்தது தான், அடித்ததுல கொஞ்சம் ஃபெயிலியர் பகுதினா
ஆ, யார் அடிச்சா? நீங்களே அடிச்சீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அடிச்சிட்டீங்களா? அப்போ
இல்லை, ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூப்பிட்டு வந்து அடித்தோம், ஆயிடுச்சே.
ஹாஸ்பிட்டல் அடிச்சா ஃபெயிலியர் ஆகாத?
அதுலேயும் அனுபவம் இல்லாதவங்க இருந்தாங்கன்னா அடித்தாங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும்.
ஆ, எவ்வளோ குட்டி அடிச்சீங்க, எவ்வளோ ஃபெயிலியர் ஆச்சு?
அது நூறு குட்டிக்குமே அடித்தாச்சு. அதில் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு குட்டிக்கு ஃபெயிலியர் தான்.
ஆ,
அறுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் தான் சரியாயிருக்கு.
உடை அடிச்ச குட்டி வளர்ப்புக்கும் உடை அடிக்காத குட்டி வளர்ப்புக்கும் எப்படி இருக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் எப்படி இருக்கு, வளர்ச்சி எப்படி இருக்கு?
கஷ்டங்கள் எப்படி இருக்குன்னா, உடை அடிக்காத குட்டியை வளர்த்தோம்னா நமக்கு கஷ்டம்தான். உடை அடித்த குட்டின்னா அதை வச்சு நமக்கு பிரச்சனையே இல்லை. அதுவாக இறைய சாப்பிடும், தண்ணியை குடிக்கும், பேசாமல் படுத்துக்கிறோம். இந்த உடை அடிக்காத குட்டிங்கிறது இருக்கிற ஆட்டுகளை ஃபுல்லாக இறை திங்க விடாமல் தண்ணி குடிக்க விடாமல் ஹிம்சை பண்ணிக்கிட்டு இருக்கும்.
ம்
அது நமக்கே தொந்தரவாக இருக்கும். உடை அடித்த குட்டி மூணு மாதம் மூன்றரை மாதம் வளர்த்தாலே போதும், இந்த போதும்.
நாலு மாசம் போதும் மேக்சிமம்.
இது இப்போ உடை அடிக்காத குட்டி ஒரு வருஷம் வளர்த்தாலும் இந்த எடைக்கு வராது.
என்ன காரணம் சொல்றீங்க?
நீர் குடிக்கும்பாங்க. அதுக்கு அதுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ம்,
நீர் குடிச்சதுனாலே அந்த குட்டி உண்டாகாது.
அப்போ உடை அடிச்ச குட்டி தான் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
உடை அடிச்ச குட்டி உங்க ஊர்ல விற்பனைக்கு எப்படி இருக்கு? விற்பனை விற்க முடியுதா?
விற்பனைக்கு விற்பனைக்கு வந்து கோயில் வளத்துக்கு கேட்கும்போது உடை அடிக்கிறது ஒரு குறையா நினைச்சி அதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஐட்டத்துகளுக்கு உடை அடித்த குட்டியை தான் கேட்பாங்க. ஏன்னா அதுலலாம் கறி இருக்கும், நல்ல கறி இருக்கும், கூடுதல் இருக்கும், கறி கம்மியாக இருக்கும்.
கறி கூடுதல் இருக்கும்னா
ரெண்டாவது லேசாக கொச்சை வாடை வரும், அந்த மாம்சத்தினுடைய வாடை வரும்.
எதுல வருங்க? உடை அடிச்சதுல வருமா?
வா அடிக்காததுல.
அப்படியா?
ஆமாம், அடித்ததுல வந்து அந்த வாடை வராது, நல்லா இருக்கும். ஒரு கோரப்பு
தூத்துக்குடி மாவட்டத்துல கோயில் குளத்துக்கு எப்படி கொடுக்குறாங்க? உடை அடிச்சே கொடுக்குறாங்களா, உடை அடிக்காத ரெண்டுமே கொடுக்காங்களா?
ரெண்டுமே. அதாவது வேற வழி போக்கே வழியே இல்லை அப்படின்னா உடை அடிச்சு வேணுனாலும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்,
முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் உடை அடிக்காத தான் பார்ப்பாங்க.
ஆனா உடை அடிச்சதுக்கும் உடை அடிக்காததுக்கு ஏதாவது வித்தியாசங்கள் பார்க்க முடியுமா, கண்டுபிடிக்க முடியுமா நம்மளால?
கண்டிப்பாக அந்த இந்த குட்டியை பாருங்க, இது வால் நல்லா தொங்கிட்டு இருக்கா, கீழே எல்லாமே உடை அடிச்சாச்சு நிற்கிது.
ஆ, இந்த குட்டி வாலு கீழே நிக்க கிடக்கு, ஒரு தொந்தரவு இல்லை, அப்படியே அமைதியா நிக்குது, தானும் உண்டு வேலையும் உண்டு.
ஆமாம், இந்த குட்டியை பாருங்க, அது வாழை எவ்வளோ மேலே தூக்கிட்டு இருக்கு, அதுவும் மேயாது, அடுத்த குட்டியும் மேய விடாது.
ஆ, இது உடை அடிக்கல, வால் நிமிந்துட்டு. ஆ, ஆமா, அண்ணாலாம் கிடக்குற
ஆமாம், இந்த இருக்குல்ல, அது உடை அடிச்சது, அது உடை அடிச்சது, இது உடை அடிக்காதது.
அது. ஆ, அமைதியா நிற்கும். ம்,
அந்த வால் மேலாக்க இருக்கிறத பார்த்துக்கிட்டே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
தானும் இறை சாப்பிடாது, அடுத்ததே இறை சாப்பிட விடாது.
அடுத்தது ஏற சாப்பிடக்கூடாது, சவுண்டு விட்டுக்கிட்டு அங்கங்கே சேட்டைகள்லாம் பயங்கரமாக பண்ணும், தொந்தரவு பயங்கரமாக இருக்கும். அதை வச்சு அந்த உடை அடிக்காத குட்டியை வச்சு பண்ணுறது.
இல்லை சிலர் நண்பர்கள் சொல்றாங்க, என் ஃப்ரெண்ட் வச்சு அடிச்சேன், அவனை வச்சு அடிச்சேன், ரெண்டு குட்டி இறந்துட்டு மூணு குட்டி இறந்துட்டுன்னு சொல்றாங்க.
அது அது தெரியாத ஆட்களை வச்சு அடிக்கும்போது நரம்பு கட்டாயிருச்சுன்னா இறந்துவோம்ல. தெரிஞ்சவங்க அதில் அனுபவப்பட்டவங்களை வச்சு அடிக்கலாம். ரொம்ப சின்ன மாதிரியில் பிடிச்சிட்டு வந்தோம்னா வாய்க்கிட்டே கடிச்சு விட்ற ஆட்கள்லாம் இருக்காங்க, மிஷினே இல்லை.
இப்போ அவ்வளோ பழக்கம் உள்ள கிராமத்துல இருக்காங்க.
ஆமாம், இப்போ கூட இருக்காங்க அந்த ஆட்கள்.
அப்போ யாரை வச்சு அடிக்க உடனே அடிக்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க?
ஹாஸ்பிட்டல் தான் அடிக்கணும். அவங்க அடிக்கிறவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அடித்தாங்கன்னா அடிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கவனக்குறைவா அடிச்சிட்டாங்க.
அதான் மிஷின் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தாங்க அடித்தாங்க.
மிஷின் ஏதாவது கொண்டு வந்தாங்களா உடை அடிக்கிறதுக்கு? மிஷின் வச்சு தான் அடிச்சாங்க.
அப்படி இருந்தும் அது ஒன்று ரெண்டு ஃபால்ட் ஆகும்.
இதாயிட்டு
இது கொஞ்சம் கூடுதலாக ஃபால்ட் ஆகிருக்கு, அவ்வளோதான்.
அவசர அவசரமா அடிச்சாங்களோ?
அவசர அவசரமாக அடிச்சிருப்பாங்க, எங்கேயாவது போகணும்னு சொல்லி அவசர அவசரமாக அடிச்சிருப்பாங்க.
இந்த கிட குட்டி எவ்வளோ எவ்வளோ நாள்ல வாங்குனீங்க? இது எவ்வளோ நாள் வளர்த்துருக்கீங்க? இனிமே எப்போ விற்கணும் இதை?
இந்த குட்டி வாங்கி இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது.
ஆ
இது நான் வாங்கும்போது ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ
இப்போ நம்ம கொடுக்கணுன்னா இன்னொரு ஒரு மாதம் கழிச்சாச்சுன்னா பதினஞ்சாயிரத்துக்கு விற்கணும்.
ஏன் கிடா குட்டிகளை வாங்கி வளர்க்குறீங்க?
கிடா குட்டி
தாயாடுகள் வாங்கி வளர்க்குறது நிறைய லாபங்காங்க. இதுல வித்து வித்து மறுபடியும் மறுபடியும் இதுலயே தானே அமௌண்ட்டை நீங்க போட்டுக்கிட்டே இருக்கணும்.
வளர்த்து கண்டிப்பாக அதுதான். இது என்னன்னா கிடா குட்டியாக கிடைக்கும்போது வாங்குறவங்களும் கிடா குட்டியாக தானே கேட்காங்க. ஆட்டுக்கறி கிடாக்கறி இருக்கான்னு தான் கேட்காங்க, ஆட்டுக்கறி இருக்கான்னு கேட்க மாட்டாங்களே.
ம்
அப்போ அது உற்பத்தி பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஆடு தேவையே தவிர கறிக்கு கிடாய் தான் இம்பார்ட்டண்டாக இருக்குது.
ம் இதுல நீங்க ஒரு டைம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குதீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டாவது வாங்குறீங்க, ரெண்டாவது விற்கிறீங்க, சரிங்களா?
ம் ம் ஆமாம் ஆமாம்
தீவன செலவு அது இதுன்னு இருக்கு. ரெண்டாவது அதே மாதிரி ரெண்டாவது ஒரு குட்டி எடுக்கிறதுக்கு நீங்க ஒரு அமௌண்ட் செலவு பண்ணணும்ல, ஒன்னே கால் லட்சம் அடுத்த நாள் செலவு பண்ணணும்ல.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல போட்ட அமௌண்ட் அதிலே தானே மறுபடியும் மறுபடியும் உள்ளே போடுறீங்க.
அப்படி இல்லை, ஒரு விதம் நம்ம இப்போ ஃபஸ்ட்டில் போட்டது என்ன போட்டிருக்கோம், ஐயாயிரம் ரூபா போட்டிருக்கோம். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கும்ல, பத்தாயிரம் ரூபா லாபம் இருக்குல்ல. அந்த பத்தாயிரம் ரூபா லாபத்தில் தான் இந்த ஃபுட்டெல்லாம் போக எங்கள் சம்பளம் போக மீதி அமௌண்ட்டு மீதி அமௌண்ட்டு ஒன்றரை லட்ச ரூபா போடும்போது முதல்ல போட்டது முப்பத்தஞ்சு ரூபா தான் போட்டிருப்போம்.
தீவன செலவு. ஓ, அந்த அளவுக்கு வளருது, வளர்ச்சி,
அப்புறம் ஒன்றே லட்ச ரூபா போட்டுருவோம். ஆ ஆமாம், அதுதான்.
அதான் லாபம்.
ஆமாம்.
நூறு குட்டி வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குட்டிக்கு ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கணக்குல கிடைக்குமா என்னாச்சு லாபம்?
ம் ஒரு குட்டிக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா, நூறு குட்டிக்கு ஆயிரம் ரூபாங்கும் போது எங்கேயோ வருமே, அவ்வளோலாம் கிடைக்காது. ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா, ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா மேலே கிடைக்கும் நூறு குட்டி வளர்த்தா.
ஏன்னா சில பண்ணைகள்ல சொல்லுதாங்க, அதுதான் உங்க கணக்கா இருக்கு.
ஆமாம், அவ்வளோதான் கிடைக்கும் ஒரு குட்டி.
நூறு குட்டி வளர்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரிஸ்க் இருக்குது.
அதுலயும் ரிஸ்க் இருக்கா?
இதில் இருபதாயிரம் ரூபா இறக்கி போயிடும், தீவன செலவுக்கு போயிடும்.
தீவன செலவு. ஆ
அது போக முப்பதாயிரம் ரூபா நிற்கும்.
சரி, இந்த ஆடுகள்லாம் நீங்க எங்க வாங்குனீங்க? சந்தையில வாங்குனீங்களா இல்லாட்டா பட்டிக்காட்டுல வளர்க்குறவங்ககிட்ட வாங்கிட்டு வரீங்களா?
பட்டிக்காட்டில் வளர்க்குறவங்கள்ட்ட இவ்வளோ ஆடு மொத்தமாகலாம் கிடைக்காது. சந்தைக்கு போவோம், சந்தையில் ஒரு ஒரு சந்தை இல்லைன்னா ரெண்டு மூணு சந்தை போய் அங்கே எத்தனை கிடாயில் இருக்கோ அவ்வளோத்தையும் அப்படியே வாங்கிட்டு வர்றது.
அதுல தேர்ந்தெடுக்க மாட்டீங்களா? இப்படி கிடா வேணாம் அப்படின்னு
அப்படி நம்ம தேர்ந்தெடுத்தா அவங்க தரமாட்டாங்கல்ல, தேர்ந்தெடுத்த மாதிரி கிடைக்காது.
தேர்ந்தெடுத்த விலை கூடுதல் சொல்லுவாங்களோ?
ஆமாம், விலை கூடுதல் சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த குட்டியை வச்சு தான் அந்த குட்டியை விற்கணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அதையும் சேர்த்து எடுத்தால் தான் நமக்கு அந்த எல்லா குட்டியுமே கிடைக்கும்.
அப்ப அதுல பொட்டை குட்டிலாம் வரும்ல ஒண்ணு ஒண்ணு.
பொட்டைக்குட்டி கண்டிப்பாக வராது. பொட்டைக்குட்டி வந்துச்சுன்னா பொட்டைக்குட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட வேண்டியதுதான். சந்தைக்குன்னா எப்படியும் நாலஞ்சு வியாபாரி வருவாங்க. அப்படிங்கும்போது
சந்தையில வாங்குற நிறைய நோய்கள்லாம் சொல்றாங்க, நிறைய வாங்கிட்டு வந்த நோய் இருந்து தண்ணி அடைச்சிட்டாங்க வயிற்றுல தண்ணி அடைச்சு.
அது இப்பமெல்லாம் அந்த மாதிரி தண்ணி அடிக்கிற பழக்கமெல்லாம் இல்லை. அது முன்னாடி இருந்துச்சு.
ஆ
இப்போ தண்ணி அது குடித்தா மட்டும்தான் கொடுக்காங்க. முன்னாடி அப்படி கிடையாது. அதுக்குன்னு ஒரு பட்டையை பிடிச்சி மெனக்கிட்டு வாயை திறந்து வச்சு ஊற்றி ஏற்றி விட்ருவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் செய்கிறதில்ல.
இப்ப சந்தைகள்ல இல்லைன்னு சொல்றீங்க உங்க அனுபவத்துல.
பெரும்பாலும் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
சரி, இந்த ரகங்கள் உங்களுடைய எந்த சந்தையிலலாம் கிடைக்குது உங்களுக்கு?
இது இங்கே இந்த ரக இந்த இந்த ரகங்கள் வந்து புதியமுத்தூர் சந்தையில் கிடைக்கும், எட்டயபுரம் சந்தையில் கிடைக்கும்.
இந்த கொடியாடு வேலையாடு ரகங்கள் எங்க கிடைக்குது? ம்
இந்த மாதிரி குறிப்பிட்ட இதுகளில் தான் கிடைக்கும். இதுக்கு தெற்க போனாலும் குட்டி வந்து ரொம்ப நீளவாழம் இருக்காது, கொடியாடாக இருக்காது, சாதாரணமாக இருக்கும். கொடியாடாக கிடைக்காது.
வளர்ச்சி இருக்காது.
கொடியாடு வேணும்னா இங்கே எட்டையபுரம் சந்தை, அப்புறம் புதியமுத்தூர் சந்தை, தட்டாப்பாறை, இந்த சரௌண்டிங் தான் கொடியாடு கிடைக்கும்.
ம் இதில் நல்லா இருக்குதுண்ணே.
ஆமாம், நீளவாளம் கால் போட்டு மேயக்கூடிய ஆடு.
நோய் மேலாண்மைன்னு சொல்லி என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு நோய் மேலாண்மைன்னா சிறப்பு, வாரத்தில் ஒரு நாள் சிறப்பு கொடுக்கும்.
அந்த டானிக்கு கொடுக்கறதுனால ஆடுகள் எப்படி நல்லா உண்மையிலே ரிசல்ட் இருக்குதா?
ரிசல்ட் இருக்குது கண்டிப்பாக. எந்த குட்டியுமே நோய் வாய்ப்படலையே. அப்படி இல்லைன்னா இவ்வளோ குட்டி இருக்கிறதுக்கு நோய் வாய்ப்படணுமே.
நல்லா இருக்குது கண்டிப்பா.
ஆ
நோய்ங்கிறது உங்களுக்கு டிசம்பர் மாசம் இனிமே தானே வரும்.
இல்லை இல்லை, அது எப்பவுமே வரும்.
வாப்புன்னு வரும், பிபிஆர் வரும்.
ஆடு நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு குட்டி குணங்கிட்டு இருக்கும், காய்ச்சல் அடிக்கும், ஏதாவது காலை நொண்டும், அப்படி பிரச்சனையெல்லாம் இருக்கும்.
ம்
இது அது எந்த பிரச்சனையுமே இல்லை.
அதுக்கு ஊசி போடக்கூடிய இதெல்லாம் பழகிட்டீங்களா?
அந்த ஆமாம், டாக்டர் அது காதை பிடிச்சி பார்க்கும்போதே தெரிஞ்சு போகும், இந்த ஆட்டு காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லி.
காய்ச்சல் இருந்தால் எப்படி கண்டுபிடிப்பீங்க? சாப்பிடாது, மேயாது, தனியாக நின்றுச்சுனாலே ஏதோ இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக வெயிலே படுத்திருக்கும்.
மழை காலத்துல வாக்கா வானா காணா வரும்னு சொல்லுவாங்களா, அதுக்குள்ள தடுப்பூசிகள்லாம் போட்டிங்களா?
அது வந்து அது காட்டில் மேயிற, அது ஆல்ரெடி போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டிருக்கோம். ரெண்டாவது இது காட்டில் மேயிற ஆட்டுக்கு வந்து அந்த மாதிரி ஊசியெல்லாம் போட மாட்டாங்க. அதனால தான் காணோம் வா புண்ணு எல்லாமே வர்றது.
அதே மாதிரி ஆடுகளில் ஒரு நிறைய கம்ப்ளைண்ட் பீச்சல் இருக்கு, கழிச்சல் இருக்கு, இந்த பிபிஆர்னு ஒரு நோய் இருக்குது, காய்ச்சல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம் ம் அது வந்து இந்த இந்த மழை காலத்தில் தான் வரும். அது இந்த ஊசி போடாத ஆட்டுக்குட்டிகளுக்கு கண்டிப்பாக வரும்.
அது கண்டிப்பாக போட்டால் தான் பெரிய எண்ணிக்கையில் வளர்க்க முடியும்.
ஆமாம், பெரிய எண்ணிக்கையில் வளர்க்குறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையோடு இருந்துக்கிட்டா தான். அந்த சின்ன சின்னதாக வளர்த்தாங்கன்னா அவங்க ஆட்டில் பிறந்து வந்ததாக இருக்கும். அது செத்து போச்சுன்னா கூட அவங்களுக்கு நஷ்டம் கிடையாது, வளர்ப்பு பிரயோஜனம் இல்லாமல் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இது வந்து செத்து போச்சுன்னா அப்படியே காசு நஷ்டம்.
போச்சு.
ஏன்னா நம்ம விலைக்கு வாங்கினதில்ல.
நீங்கள் புதிய பண்ணையாளர்களா, புதிய பண்ணையாளர்கள் நோயை பற்றி பயப்படுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நோய் வந்துருமா, அந்த நோய் வந்துருச்சு. உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
எனக்கே ஆரம்பத்தில் எனக்கு ஆரம்பத்தில் அஞ்சாறு குட்டி செத்து போச்சு. அப்போ எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
அதை பார்த்து பயப்பட்டீங்களா?
ஆமாம், ஆஹா இத்தனை குட்டி செத்து போச்சா, இன்னும் இருக்கிறது எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு தான் பண்ணக்காரங்கள்ட்ட கேட்டு இந்த ஊசியை போட்டு அதுக்கப்புறம் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்படி விற்பனை எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? உயிர் இடையில கொடுக்குறீங்களா?
உயிரிடையில கொடுக்குறோம். குத்து மதிப்பாக உருட்டு பொதியாக கேட்டாங்கன்னாலும் உருட்டு பொதியாக கொடுப்போம். உயிரிடங்க வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஒரு கல்யாண வீட்டுக்கு வராங்க அவங்ககிட்ட
அப்படி நிறையா வரும்போது எனக்கு ஒரு பத்து ஐநூறுரூவா அந்த ஆட்டோ சார்ஜ் இந்த இது நிற்கிற மாதிரி மட்டும் கணக்கு பண்ணி கொடுப்போம், அவ்வளவுதான்.
நூறு குட்டிகளுக்கு எத்தனை வேலைக்காரங்க இருக்காங்க? நூறு குட்டி வளர்க்குறது
ஒரே ஆள் ஒரே ஆள் ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான் முடியும்.
உண்மைதானா? ஒரே ஆள் செய்ய முடியுமா? அவங்க காலையில எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, சாயங்காலம் எத்தனை மணி நேரம் வேலை பார்க்குறாங்க?
காலையில் ரெண்டு மணி நேரம், மத்தியானம் ரெண்டு மணி நேரம், நைட்டு ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம் வேலை செய்யணும்.
இல்லை ஒரு ஆளுங்க பட்சத்தில் ஆச்சரியமா இருக்கு, நூறு குட்டியை ஒரு ஆள் வளர்க்க முடியுமான்னு சந்தேகமா இருக்கு.
வளர்க்கலாம் வளர்க்கலாம் வளர்க்கலாம். ஏன்னா நம்ம ஆமாம் காட்டில் போய் இறை எடுத்து கொண்டு வர போகிறது இல்லை.
வளர்க்கலாம் முடியும்,
எல்லாமே இறை எல்லாமே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம்.
தீவனம் எல்லாம் இங்கே இருக்கு.
எல்லாமே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். தீவனத்தை எடுக்க வேண்டியது போட வேண்டியதுதான், க்ளீன் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஓ, அதனால் ஒரு ஆள் போதும்.
ஒரு ஆள் போதும். நூறு குட்டிக்கு ஒரு ஆள் போதும். இரநூறு குட்டின்னா ரெண்டு ஆள் வேணும்.